மாநாடு என்பது இந்த சேலத்தில் நடைபெறுகிற மாநாடு என்ன முக்கியத்துவம், பாபு அவர்கள் நம்முடைய உதயநிதி அவர்கள் ரசிகர் மன்றத்தினுடைய பொருளாளராக இருந்து தலைவராக இருக்கிற பாபு அவர்களும் வந்து உரையாற்றியிருக்கிறார்கள். ஏன் இந்த மாநாட்டை நடத்த வேண்டும் என்றபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு எழுபது ரெண்டு இந்த கட்சியை விட்டு எம்ஜிஆர் அவர்கள் பிரிகிறார்கள். எழுபத்தாறு வரை கழகம் ஆட்சியில் இருக்கிறது. எழுபத்தி ஆறுக்கு பிறகு தனக்கு பிறகு இந்த கழகம் ஒரு சிறப்பான ஒரு நிலையை அற வேண்டும் என்று அடைய வேண்டும் என்பதற்காக தான் எந்த கட்சியிலும் இல்லாத அளவிற்கு திராவிட முன்னேற்ற கழகத்திலே இளைஞரணியை தோற்றுவித்தார்கள். அண்ணா காலத்தில் அது மாணவர் என்று மட்டும் மாணவர் அணி என்று மட்டும்தான் இருந்தது. அதுக்கு பிறகுதான் இளைஞர் அணி வந்தது. பல்வேறு அணிகள் இன்றைக்கு இருக்கிறது. எத்தனை அணிகள் இருந்தாலும் இளைஞர் அணி முக்கியத்துவம் வாய்ந்ததாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறது. காரணம், நம்முடைய தளபதி அவர்கள் முதலமைச்சர் அவர்கள் தலைமையேற்ற பிறகு அதற்கு ஒரு தனி முக்கியத்துவம் வந்திருக்கிறது. இன்றைக்கு கூட இந்த கழகத்தை இளைஞரணி மாநாடு நடத்துவதுடைய நோக்கம் தொடர்ந்து ஒரு சாராரோடு நான்லாம் தேர்தலில் ஒரு ஏழு எட்டு முறை நின்று விட்டேன். இருக்கிற பல்வேறு அமைப்புகளுக்கு பல்வேறு தலைவர்கள் பல முறை நின்றிருக்கிறார்கள். ஆனால் தொடர்ந்து இந்த கழகம் அந்த இளைஞர் இளைஞர் அணிகளோடு இளைய சமுதாயத்தினோடு ஒன்றி வளர வேண்டும் என்பதற்காக தான் இந்த இளைஞரணி மாநாடை நாம் நடத்துகிறோம். தொடர்ந்து முதியவர்கள் ஆகிற போது இளைஞர்கள் இந்த பொறுப்புக்கு வருகிற போது அது கழகம் வலுவுள்ளதாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான் இளைஞரணி மாநாடு நடத்துகிறோம். முதல் இளைஞரணி மாநாடு திருநெல்வேலியில் நடைபெற்றது. அந்த மாநாட்டிலே நாங்கள் எல்லாம் பங்கேற்றோம். அதுக்கு இரண்டாவது மாநாடு தலைவர் தலைமையில் விழுப்புரத்தில் ஒரு மாநாடு நடைபெற்றது, இன்றைக்கு இருக்கிற தலைவர் தலைமையில். மூன்றாவது இளைஞரணி செயலாளராக தம்பி உதயநிதி அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு நடைபெறுகிற மாநாடு இது ஒரு சிறப்பான இடத்தை சென்றடைய வேண்டும் என்பதற்காக தான் இந்த மாநாடு சேலத்தில் நடைபெற்றது. பொறுப்பாக எப்போதுமே நான் மாநாட்டை முதலில் நடத்துவேன். அதுக்கு பிறகு வீரபாண்டியார் அவர்கள் சேலத்தில் ஒரு மாநாடை நடத்துவார்கள். இது தொடர்ந்து நடைபெற்று வந்தது. அவர் என நான் நடத்துவதற்கு அவர் பெருமளவிலே உதவி புரிந்திருக்கிறார். அவர் நடத்துவதற்கு இந்தந்த வேலையை செய்ய வேண்டும் என்று சொல்வார்கள். நாங்கள் வந்திருந்து செய்து தருவது வழக்கம். இந்த முறை திருச்சியில நடைபெறாமல் முதலில் சேலத்திலேயே அந்த மாநாடு நடைபெறுகிறது. அதுதான் இருக்கிறதுலே எங்களுக்கு பெரிய பெருமை. அவர் இருந்திருந்தால் எப்படி பணியாற்றுவாரோ அப்படி பணியாற்ற வேண்டும் என்ற உத்வேகம் அவரை போல கழகத் தோழர்கள் அவரை போல உழைக்கலாம். ஆனால் அவர் அளவுக்கு உழைக்க முடியுமா என்பது தெரியாது. ஆனால் அவரை போல நாங்களும் முயற்சி எடுத்திருக்கிறோம். மாநாடு என்பது எப்படி இந்த கழகத்திற்கு உயிரூட்டியது என்று சொன்னால், கோபால்சாமி அவர்கள் தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு கழகத்தை விட்டு சென்றபோது தொண்ணூத்தாறுல மார்ச் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுல மாநாடு திருச்சியில நடைபெற்றது. அதற்கு முன்பாக கோசிமணி அண்ணன் அவர்கள் பொதுக்குழுவை நடத்தினார்கள். அந்த பொதுக்குழுவை நான் நடத்துகிறேன் என்று தலைவரிடம் போய் கேட்டேன். கழகத்தினுடைய பொதுக்குழு கேட்டேன். ஏய் நீ சின்ன பையன் போயா அப்படின்ட்டார். ஒரே வரிதான்.
அதுக்கப்புறம் பொதுக்குழுவை மணியண்ணன் தான் மிக சிறப்பாக நடத்தி இந்த கழகம் கொடியெல்லாம் நமக்கு நிலைத்தது. அதுக்கு பிறகு மாநாட்டை மணியண்ணன் அவர்களை தான், கோசிமணி அவர்களை தான் தஞ்சாவூரில் நடத்த சொல்லி கலைஞர் அவர்கள் சொன்னார்கள். அப்போது அவருக்கு இருதய அறுவை சிகிச்சை நடந்த காரணத்தால் நேருகிட்ட கொடுங்க, நான் கூட நேரோட இருக்கேன், நான் நடத்துறேன், நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதனால திருச்சி கொடுத்தாங்க. திருச்சிக்கு கொடுத்ததுனால கலைஞர் அந்த இடத்துக்கு எட்டு முறை நேரடியாக வந்து ஒவ்வொரு கால் எப்படி இருக்க வேண்டும், தொண்டர்கள் எப்படி அமர வேண்டும், தொண்டர்களுக்கு எப்படி கழிப்பிட வசதி இருக்க வேண்டும், தொண்டர்களுக்கு எப்படி குளிக்கிறதுக்கு வசதி இருக்க வேண்டும், தொண்டர்கள் எப்படி அவர்களுக்கு உண்ண உணவு தர வேண்டும் என்பதையெல்லாம் தொண்ணூத்தாறாம் ஆண்டே கலைஞர் அவர்கள் எங்களுக்கு முழுமையாக கற்றுத் தந்திருக்கிறார்கள். எனவேதான் இந்த மாநாடு பணி என்பது கலைஞருடைய வழிகாட்டுதலில் தான் இந்த பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்ப சேலத்தில் எங்களுக்கு இருக்கிறது என்னன்னு சொன்னால், வந்திருக்கிற தோழர்கள், தொண்டர்கள், நமது கழக முன்னோடி பெருமக்கள் அனைவரும் அந்த மதிய உணவை தர வேண்டும் என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உத்தரவு தந்தார்கள், உத்தரவிட்டு விட்டார்கள். எனவே ரெண்டு பங்கு வேலையாக இன்றைக்கு இருக்கிறது. எந்த இடத்திலும் தவறு நடைபெறா வண்ணம் அனைவருக்கும் உணவு தருகிற வகையிலே அது இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் இன்றைக்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. மொத்தம் நூற்றி நாற்பது ஏக்கர் அளவு பரப்பளவில் இந்த மாநாடு இருக்கிறது. கிட்ட அருகிலே முந்நூறு ஏக்கர் அளவிலே வாகனங்கள் நிறுத்துவதற்காக இடம் இருக்கிறது. நான் எழுநூறு ஏக்கரிலே மாநாடு நடத்திய போது வாகனத்தை அங்கு நிறுத்தாமல் சாலையிலே நிறுத்தி முதலமைச்சர் அங்கு வர முடியாத சூழ்நிலை வந்தது. மூன்று மாநாட்டிலும் அப்படிதான் இருந்தது. எனவே நமது தோழர்கள் உங்களுக்கு தரப்பட்ட பகுதிகளிலே வண்டியை நிறுத்தினால், போக்குவரத்து இடைஞ்சல் இல்லாமல் இருந்தால் மிகப்பெரிய அளவில் அந்த மாநாடு வெற்றி அடையும். அதை தயவு செய்து நமது முன்னோடி பெருமக்கள் ஒரு இடத்திலே இறங்கி கொண்டு அதை ஒரு இடத்துல கொண்டு நிறுத்த வேண்டும். நிச்சயமாக மாநாட்டை நீங்கள் எல்லாம் காலையில் புறப்பட்டு வந்து விடலாம் என்று தயவு செய்து என்ன வேண்டாம். விடிய காலமே நீங்கள் எல்லாம் ஒரு நாலு ஐந்து மணி அளவில், ஏனென்றால் டிராபிக் ஆயிடுச்சுன்னா நீங்கள் வந்து சேர முடியாது. காலை உணவு உங்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டு தரப்பட்டிருக்கிறது. காலை உணவு இருந்து மதிய உணவு மாநாட்டிலே தரப்பட்டிருக்கிறது. நீங்கள் எந்த தொண்டரும் களைப்படைந்து விடக்கூடாது என்பதற்காக உங்களுக்கு பசி ஏற்படுகிற போதெல்லாம் சிறிய உணவு உங்களுக்கு தருவதற்குரிய ஏற்பாடுகள் உங்கள் நாற்காலியிலே வைக்கப்பட்டிருக்கிறது. நான் இதை ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், மாநாடு ஆரம்பித்ததிலிருந்து முடிகிற வரை சேலம் தோழர்கள் மட்டும் அந்த இடத்தை விட்டு ஒருத்தர் கூட நகரக்கூடாது. ஒரு அங்கே போகிறது இங்கே போகிறது, தலைவர் பேசும்போது பார்த்துக்கலாம்னு சொல்றது. நான் நிறைய கூட்டம் பார்த்துருக்கேன். கலைஞர் பேச ஆரம்பிச்ச உடனே ஓரமாக போய் மைக்கிட்ட நிற்கிறது. இப்படியெல்லாம் இல்லாமல் இந்த மாநாடு நடைபெற வேண்டும். இருபதாயிரம் பேர் இளைஞரணி வருகிறார் என்று சொன்னார்கள். தமிழ்நாடு முழுவதும் இருந்து அவர்கள் ரெண்டு லட்சம் பேர் அமர்வதற்குரிய ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அவர்கள் அமர்கிற போது மூத்த இயக்க தோழர்கள் ரெண்டு பக்கமும் ஆயிரம் ஆயிரம் அடி நூத்தி பெரிய மா பெரிய சாப்பாட்டு கூட்டம் அமைக்கப்பட்டிருக்கிறது. எனவே அங்கு உங்களுக்கு அமர்வதற்குரிய இடங்கள் நாற்காலிகள் போடப்பட்டிருக்கிறது. என வந்திருக்கிற தோழர்கள் விரைவாக புறப்பட்டு வந்து நீங்கள் அங்கு இருக்க வேண்டும். ஏனென்று கேட்டால் வெளியூரிலிருந்து வருகிறவர்களெல்லாம் பத்து மணிக்கு போவோம், பதினோரு மணிக்கு போவோம், பத்தரை மணிக்கு போவோம்னு வருவாங்க. மாநாடு காலியாக இருந்ததுன்னா அந்த காலி நாற்காலியை புறம் பிடிச்சி மாநாடு காலின்னு சொல்லிடுவாங்க. நம்ம தான் அதை முழுமையாக சேலம் மாவட்ட தோழர்கள் பதினோரு தொகுதியிலிருந்து நம்ம இளைஞரணியோடு சேர்ந்து ஒரு லட்சம் பேர் அதில் கலந்து கொள்ள வேண்டும். அதற்குள்ள ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறோம். சரி, இந்த மாநாடு இவ்வளவு சிறப்பாக செய்கிறீங்க, ஆட்சியில் இருந்திருக்கீங்க அவர் சொன்னார். நம்முடைய தலைமை செயற்குழு உறுப்பினர் சொன்னார், பேருந்துகள்லாம் சரியாக இரவு நேரத்தில் வர வேண்டும் என்று. ஐயா, நீங்கள் பெரியவர் சொன்னதை குறித்து வைத்திருக்கிறேன். உரிய அதிகாரியிடம் பேசி எந்த பகுதி என்று சொன்னால் அந்த பகுதியில் அந்த பேருந்து வருவதற்குரிய ஏற்பாடுகளையும் செய்ய நிச்சயமாக செய்வோம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, கழக தோழர்கள் இல்லத்தில் படித்துவிட்டு இன்றைக்கு எத்தனையோ இன்ஜினியர்கள் இருக்கிறார்கள். நிறைய ஒன்றிய செயலாளருடைய பிள்ளைகள், இல்லை கழகத்தினுடைய மூத்த முன்னோடி இருபது வருடம் முப்பது வருடம் பணியாற்றக்கூடிய பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்க வேண்டும். நமக்கு வந்து ஏற்கனவே ஆட்சியில் இருக்கும்போது, கலைஞர் இருந்தபோது என்னுடைய துறையில் மட்டும் அறுபதாயிரம் பேருக்கு நாங்கள் வேலை தந்தோம். ஆனால் இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறார்னு சொன்னால், ஒரு ரெண்டு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு அரசு சார்பாக கொடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். தகுதியுடைய கழக தோழர்கள் யாரும் விடுபடாமல் நிச்சயமாக நாங்கள் எல்லாம் இருந்து அதை பார்த்துக் கொள்வோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுடைய துறையிலேயே நாங்கள் ஆயிரம் பொறியாளர்களை எடுக்க இருக்கிறோம். விரைவில் அறிவிப்பு வெளிவர இருக்கிறது. எனவே மற்றவர்கள் போலல்ல, தகுதியுடைய கழக தோழர்கள். நான் கேட்கிறேன், நீங்க ஏன் நாங்கள் மட்டும் நான் விடுபட்டு போயிட்டோமா, திமுக நான் வேலை கொடுக்கக்கூடாதா விமர்சனம் பண்றாங்க திமுக. ஆனால் தகுதியுடையவர்களுக்கு அந்த வேலையை கொண்டு வந்தவர்களுக்கு நாங்களும் உங்களோடு இருப்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே இந்த மாநாடு நான் தான் நான் சொல்லுவேன். நான் நேற்று மாவட்ட கழக கூட்டம் ஒன்பது தொகுதி மாவட்ட கழக கூட்டம் போட்டால் நாங்கள் உடனே காலையில் சொன்னால் ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் பேர் சேர்த்துருவாங்க. உடனே நாங்கள் ஒன்றும் சொல்கிறதுல வந்துடுவாங்க. நேற்று ஆறு தொகுதிக்கு ஒரு மாவட்ட கழக கூட்டம் போட்டிருந்தாங்க திருச்சியில். ஒரு ரெண்டு மூவாயிரம் பேர் வந்திருந்தாங்க. நான் நினச்சிருந்தேன் நம்ம தான் பெரிய கூட்டமாக இருக்கும்னு. இந்த மூணு தொகுதியிலே நம்மளை தூக்கி அடிச்சுட்டாங்க. இப்போ இந்த மாநாடுல இந்த மூணு தொகுதி தான், எங்களுக்கு ஆறு தொகுதி, மூணே தொகுதியில் அதை காட்டிலும் அதிகமான கழக தோழர்கள் வந்திருக்கிறீர்கள். எங்களுக்கு ஒரு ஆசை உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். திருச்சியிலே ஒன்பது சட்டமன்றங்கள், பதினாலு ஊராட்சி ஒன்றியங்கள், ஒரு மாவட்ட ஊராட்சி, பதினாலு பேரூராட்சி, நானூற்றி இருபது ஊராட்சி. இதில் எல்லா இடங்களிலும் தொண்ணூறு சதவீதம் அத்தனை பார்லிமெண்ட் உறுப்பினர் உட்பட முழுவதும் திமுக தான் ஜெயிச்சிருக்கோம். வேற யாரும் எங்களோட போட்டி போட முடியாது. அதை விட கூடுதலாக பதினோரு சட்டமன்றம், நான்கு ஐந்து பாராளுமன்றம் வருகிறது. பேரூராட்சி நகராட்சி எல்லாம் பிடிச்சிட்டோம். ஊராட்சி ஒன்றியத்தையும் மாவட்ட ஊராட்சியும் பிடிப்பது போல வருங்காலத்தில் பதினோரு சட்டமன்றத்தையும் மூன்று பாராளுமன்றம் இருக்கிறது. நம்முடைய நாமக்கல் பாராளுமன்றம், நமது தருமபுரி பாராளுமன்றத்தில் ஒரு தொகுதி வருகிறது, சேலம் பாராளுமன்றம், கள்ளக்குறிச்சி பாராளுமன்றம் என்றெல்லாம் வருகிறது. அனைத்திலும் இந்த மாநாட்டிற்கு பிறகு திமுக தான் வரும் என்ற உறுதியை உண்டாக்குவோம்.
யாரை வேட்பாளராக நிறுத்தினாலும் கழக தலைவர் அவர்கள் இவரை குறிப்பிட்ட வேட்பாளர் என்று அறிவித்து விட்டால் அதை வெற்றி பெற வைப்பதுதான் நம்முடைய தலையாய கடமையாக செய்வோம். நம்முடைய செல்வகணபதி அவர்கள் சொன்னது போல எந்த கட்சியும் அவர்கள் விமர்சனம் பண்ணுவதில்லை. திமுக என்றால் இலகுவாக விமர்சனம் செய்கிறார்கள். ஏன் விமர்சனம் செய்கிறார்கள் என்று சொன்னால் நம்மால் நம்மளை அவர்களால் அழிக்க முடியவில்லை, ஏதாவது கோபப்பட்டு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே மீண்டும் நாம் வீறு கொண்டு எழுந்து இது தளபதி நம்முடைய தளபதி அவர்களுடைய முதலமைச்சர் அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்துகிற பெருமைப்படுத்துகிற ஒரு இடமாக சேலம் திகழ வேண்டும். அதற்கு இந்த மாவட்டம் முழுமையாக ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டு கலைஞர் தான் சொல்வார், தம்பி வா, கோல மயிலோடு வா, குழந்தை குட்டிகளோடு வா, நான் உங்களை பார்த்து கொண்டிருப்பேன் என்று சொல்வார். அப்படி சேலம் மாவட்டத்தில் இருக்கிற தோழர்கள் அத்தனை பேரும் தளபதியை காண வாருங்கள், சொல்கிற கருத்தை கேளுங்கள், இளைஞரணி செயலாளருக்கு ஒரு உத்வேகம் தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.